வணக்கம். பசுஞ்சாணம் வாசலில் தெளிக்கிறதுனால உண்டாகிற நன்மைகள் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பசுஞ்சாணிக்கும் பசு நீருக்கும், அதாவது கோமியத்திற்கும் ஈடு வேறில்லை. பசுஞ்சாணி கிருமி நாசினியாக மட்டும் இல்லாமல் பில்லி, சூனியம், திருஷ்டி, கெட்ட எண்ணம் ஆகியவற்றிலிருந்தும் நம்மை காக்கும் சக்தியுடையது. இதனால்தான் வீட்டில் முன் வாசல்லையும் பின் வாசல்லையும் அன்றாடம் பசுஞ்சாணி கழி கரைத்து தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. புதிதாக வாங்கிய மனையில் ஆயிரக்கணக்கான வருடங்களாக நமக்கு தெரிய வாய்ப்பின்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய தீவினைகள் மற்றும் மனைக்கடியில் இருக்கக்கூடிய தீயவற்றால் நம்ம பாதிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் தொடர்ந்து பல நாட்கள் கோமியம் தெளிக்கிறது வழக்கமாக இருக்குது. வீடுகளில் மட்டும் இல்லாமல் ஆலய திருக்குடம் முழுக்கின் போதும் ஆலய வளாகத்தை நுண்ணிய சக்தி வாய்ந்த மந்திர ஒளியால் உருவாக்குவதற்காக ஈடாக பசுஞ்சாணியையும் பயன்படுத்துவது இன்றும் வழக்கமாக இருக்குது. பசுநீர் புற்றுநோயை தீர்ப்பதில் ஒரு அருமருந்து. அதோடு பிறரின் தீய பார்வையால் பாதிக்கப்பட்டவங்க பசுநீரை எண்ணெய் போல் தேய்த்து கொள்வதும் அதை அதிகம் கிடைப்பின் பசுநீரிலேயே குளிப்பதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பசுஞ்சாணி கிடைக்காதவங்க தினமும் வாசலில் தண்ணீர் தெளிக்கும் போது கொஞ்சமாவது மஞ்சள் சேர்த்து தண்ணீர் தெளிக்கிறது நல்லது. பசுஞ்சாணம் நம்ம பசு வச்சுருக்கிறவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வரும்போது வெறுமனே வாங்கிட்டு வராமல் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.